பனை மரம். பனை மரம் பலவகையான பயன்களை கொடுக்கும் ஒரு கற்பகத்தரு என போற்றப்படுகிறது. பனை மரத்தின் அனைத்து பாகங்களும் பயனுள்ளதாக உள்ளன. உணவு, மருத்துவம், உடை, வீடு என பல தேவைகளை பூர்த்தி செய்ய பனை மரம் பயன்படுகிறது. பனையின் பயன்கள். உணவு. பனை மரத்திலிருந்து கிடைக்கும் பதநீர், கருப்பட்டி, பனங்கற்கண்டு, பனங்கூழ், பனம்பழம், பனங்கிழங்கு என பல உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. மருத்துவம். பதநீர் உடல் சூட்டை தணிக்கவும் செரிமானத்தை அதிகப்படுத்தவும் பயன்படுகிறது. பனங்கற்கண்டு தொண்டைப்பூண், உடல் உஷ்ணம், காங்கை, நீர் சுருக்கு போன்றவற்றுக்கு நல்ல மருந்தாகும். கட்டிடப் பொருட்கள். பனை மரத்தின் தண்டு மற்றும் இலைகள் கூரை, சுவர்கள், கதவுகள் போன்ற கட்டடப் பொருட்களாக பயன்படுத்தப்படுகின்றன. வேளாண்மை. பனை மரத்தின் வேர்கள் நிலப்பகுதியை வலுவாக பிடித்துக்கொள்ள உதவுகின்றன. இதனால் மண் அரிப்பு குறைகிறது. சூழல். பனை மரம் காற்றில் உள்ள கரியமிலவு தூற்றை உறிஞ்சி ஆக்சிஜனை வெளியிடுகிறது. இதனால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுகிறது. பனை மரம் ஒரு சுற்றுச்சூழலுக்கு பயனுள்ள மரம் மட்டுமல்லாமல் மனிதர்களுக்கும் பலவகையான பயன்களை தருகிறது. பனை மரத்தை காப்பாற்றுவது நம் அனைவரின் கடமை ஆகும்.